அனைவருக்கும் வணக்கம். தினம் ஒரு திருக்குறள். பொருட்பால் நட்பியல். அதிகாரம் தொன்னூற்று ஐந்து, மருந்து. குறள் எண் தொள்ளாயிரத்து ஐம்பது. உற்றவன் தீர்ப்பான் மருந்துழை செய்வான் என்று அப்பால் நார்க்கூற்றே மருந்து. உற்றவன் தீர்ப்பான் மருந்துழைச் செய்வான் என்று அப்பால் நார்க்கூற்றே மருந்து. நோயுற்றவன், நோய் தீர்ப்பவன், உரிய மருந்து, மருந்தை முறையாக கொடுப்பவன் என நான்கு பிரிவு உடையது மருத்துவம். நோயுற்றவன், நோய் தீர்ப்பவன், உரிய மருந்து, மருந்தை முறையாக கொடுப்பவன் என நான்கு பிரிவு உடையது மருத்துவம். குறள் வழி நடப்போம், வாழ்வின் உன்னத நிலையை அடைவோம். நன்றி, வணக்கம்.